என்ன ஒரு ஆச்சரியம், இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் இருந்து நான் பார்த்ததே இல்லை.
ஏமா சேர்ல உட்காந்துருக்கிறோம்
எல்லாம் என் ரசிகர் தான் என்னைய பாக்குற.
பாத்தீங்களா?
ஏன் இப்படி கோவப்படுறீங்க? இல்ல கேக்குறேன், எல்லாம் எனக்காண்டி எல்லாம் என் ரசிகர்கள் தான். பாத்தீங்களா? என்னைய பாக்குறதுக்காண்டி என்னைய பாக்க இனிமேதான் என் தொழிலே பார்க்க போறாங்க.
அதுல என்ன சந்தேகம்? ஓஹோ,
ஆமா, இனிமேதான் கதையே இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும்.
ஓ, இனிமேல் தான் கதையே இருக்கு.
இனிமேதான் எனக்கு ஏன் இனிமேதான் எனக்கு உழைப்பே அதிகம். ஆ, இதுக்கு முன்னாடி சும்மா வந்து வந்து போய்கிட்டு இருந்தான். இனிமேதான் என் உழைப்பே இருக்கு.
உழைப்பு சும்மா இல்ல.
ஆமா, சும்மா இல்ல. இதுக்கப்புறம் தான் நான் சம்பளம் வாங்குறதுதான் இனிமேல் தான் இருக்குது.
இல்லையானு
சம்பளம் வாங்குறதா இல்லையா? ஆமா, என்ன இப்படி பிடிக்காம எந்திரிச்சு போய்கிட்டு இருக்கிய? ஆ சரி சரி, டீ குடிச்சிட்டு வந்துருங்க. வந்துங்கண்ணா உட்காந்துருங்க.
பனி பனி நேரம் கொஞ்சம் கூட வரும்.
எப்பவுமே எப்பவுமே பொட்டலை பார்த்து பேசியே எனக்கு பழகி போச்சு. அதை விட பொட்டலை பார்த்து பேசல, நான் கப்பு சிகரெட் பாக்கெட்டு இதுகளை பார்த்து பேசியே பழகி போச்சு.
இன்னைக்கு ஆள் இல்லாட்டி சேரு கூட ஆள் மாதிரியே உட்காந்துருக்க மாதிரி இருக்கு.
இன்னைக்கு சேர் கூட அன்னைக்கெல்லாம் பாக்குறேன் வெறும் ஆட்டு குட்டிக்கிட்டே நான் பேசிக்கிட்டு கிடந்தேன். இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் இருக்கிற பத்தி எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
வேற என்ன பண்றது? இந்த நேரத்துக்கு அதைத்தான் பேசணும் நம்ம.
ஒரு ஊர்ல இருக்க மாட்டேங்கிறாங்கப்பா. ஆமா, இந்த ஊர் உலகத்துல எல்லாம் எப்படி எப்படியே இருக்காங்க.
சரி, என்னம்மா நீ என்னம்மா உனக்கு நல்லா தெரியுதுமா, நல்லா இருப்பா.
நான் மட்டும்தான் இப்படி இருக்கிறேன். இப்பதான்ப்பா நான் நல்லா இருக்கேன். இப்பதான் நான் நல்லா இருக்கேன்.
நீ எப்போதுமே நல்லா இருப்பாம்மா.
ஏன் என் என் புருஷனை விட்டுட்டு எப்ப வந்தாலும் அப்பையில இருந்து நல்லா இருக்கேன்.
நீ எப்போதுமே நீ நல்லா இருப்பாம்மா.
ஆட ஏங்கப்பா நீங்க வேற, அவன் ஊரை சுத்தி கடை வாங்கி வச்சுட்டேன்.
ஆ
டீ கடையில கூட பத்து ரூபா கடை வாங்கி வச்சிருக்கேன்.
ஆ அவரும் நல்லவனா?
அப்புறம் அவ்வளவு ரொம்ப நல்லவன். இதை விட ஒரு பெரிய குடும்பம் என்ன தெரியுமா?
பரவாயில்ல பரவாயில்ல.
என்ன கடை வாங்கி வைக்கிறது நல்லதா?
ஏமா அவன் நம்பி கொடுக்குறாளா அப்பா, அவன் பெரிய ஆள் தானம்மா.
அவனை அவனை எங்க போனாலும் நான் விட மாட்டேன். அவன் மேல அவ்வளவு பாசம்.
ஏன்
இன்ன வரையும் தேடிக்கிட்டே இருக்கேன். இப்ப ஒரு வாரமா தான் நான் அவனை தேடுறது இல்லை, அவன் அருவா கூட என்னைய தேடிக்கிட்டு இருக்கேன்.
யாரு இந்தாம்மா புருஷனை நீ இது நாள் வரைக்கும் நீ தேடிட்டு இருந்த.
ஏன் புருஷன் அஞ்சு வருஷமா நான் தேடிக்கிட்டு இருந்தேன், அவருக்காண்டி காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஓ, எப்ப வருவாரு எப்ப வருவாருன்னு வரலன்னா போயிடுறது.
ஆஹ் ஒரு ஊரு விடல, எல்லா ஊருக்கும் நான் போய் அவரை தேடிக்கிட்டு இருந்தேன்.
ஓ, போய் கூட்டிட்டு வந்துடுறது.
ஆஹ்
ஆளை புடிச்சு எங்கிட்ட. ஆ
எப்படியா இருந்தாலும் நம்மளை தேடி, நம்ம புருஷன் இல்லாம நம்ம வாழக்கூடாது. ஊர் உலகத்துல தவறா பேசுவாங்க, என்னை மாதிரி புள்ள யாரும் யோக்கியமான புள்ள இல்ல, அந்த அளவுக்கு யோக்கியமான ஆளு நானு அப்படின்னு தவறா பேசிடக்கூடாதுன்னு அஞ்சு வருஷமா தேடிக்கிட்டு இருந்தேன்.
அப்புறம் அப்புறம் ஓஹோ ஓஹோ, சரி சரி சரி.
இப்ப அவன் அருவாவோட என்னைய தேடிக்கிட்டு இருக்கியா?
ஆ இந்தாம்மா,
ஆ
அஞ்சு வருஷமா நீ தேடின, இப்ப அஞ்சு நாள் அவன் தேடிட்டு இருக்கான் அருவாளோட.
ஆ ஆ ஆ
என்ன அப்படி என்ன அருவாளோட தேடுற அளவுக்கு
அட ஒண்ணு பிரச்சனை இல்லப்பா. அவரு அவர் எங்க போனாலும் என்னை கூட்டிட்டு கூட்டிட்டு தான் போவாரு.
அப்படி இருக்குமா? ஓ, பின்னாடியே
பின்னாடியே நாங்க எங்க போனாலும் ஒன்னாவே தான் போவோம், பிரியவே மாட்டோம்.
பிரிய மாட்டீங்க. ஓ, புருஷன் பொண்டாட்டினா அப்படிதான் இருக்கணும்.
இங்க இருந்து என்னைய ராமேஸ்வரம் கூட்டிட்டு போனாப்புல, போய் சாமியை கும்பிட்டுட்டு கடலை முங்கி எந்திர கூட என்னை விட்டுட்டு வந்துட்டேன்.
வலை எது
கடலே விட்டுட்டு வந்துட்டேன்.
கடல் தண்ணியோட தண்ணியோட போட்டுமா?
ஆஹ் அப்படியே போய் தொலையட்டும் அப்படின்னு.
அவ்வளவு தூரத்துக்கு அவனுக்கு இம்சையா இருந்திருக்கேன்.
நீ அப்பவும் நீ தப்பிச்சு வந்துட்ட.
அது அடுத்த நாளே பிரியாணியை சாப்பிட்டுட்டு மறுநாளே வீட்டுக்கு வந்துட்டேனே.
காசு இல்லாம எப்படிமா வந்த?
ஆட எப்படியாவது எனக்கு கொடுத்துருவாங்க, அந்த கோயில் பூசாரியாவது எனக்கு கொடுக்க மாட்டாரா?
நம்பன. ஓ, எப்படி நம்ம வாங்காம வருவோமா?
ஆமா அப்படின்னு நான் வந்துட்டேன்.
ஆ
திருப்பி என்னைய சென்னைக்கு கூட்டிட்டு போனாப்புல.
ஆ
இங்க எல்லாம் படம் பார்க்க கூடாது, சென்னையில தான் போய் படம் பார்க்கணும்னு.
ஓ மெட்ராஸ். ஓ ஏசி தேட்டர்ல.
ஆஹ் அங்க கூட்டிட்டு போய் என்னை உட்கார வச்சிருந்தாப்புல.
ஆ பல
நான் திரும்பி பாக்குறக்குள்ள அவன் எந்திரிச்சு வந்துட்டேன். எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு.
டிக்கெட்டை வாங்கி கொடுத்துட்டு ஐஸ்கிரீமு இங்கேயே சாப்பிக்கிட்டு கடன்னு.
ஆஹ் ஆஹ் நான் பார்த்தனே படம் முடிஞ்சுதான் நான் வந்தேன்.
ஆ
அப்புறம் காசு கொடுத்து வாங்கியிருக்க சும்மா.
காசு கொடுத்து இந்த ஐஸ்கிரீம் வேற வாங்கி கொடுத்துட்டேன்.
ஆஹ்
இதை சாப்பிட்டுட்டு படம் ஜாலியா பார்த்துட்டு வாங்க. ஆ
ஆஹ் அப்படின்னு நான் சாப்பிட்டுட்டு ஜாலியா பார்த்துட்டு நான் வாட்டில வந்துட்டேன்.
நம்மளுக்கு என்ன தெரியாத ஏரியாவா?
பார்த்தாமே எங்க விட்டுட்டு வந்தா நம்மளை பிடிச்ச தனியன் கூடவே வருது அப்படின்னுக்கிட்டு என்னை ஒரு இடத்துக்கு கூட்டி கொண்டு போய் விட்டேன்.
ஆ அது சரி. ஆ
அங்கிருந்து தான் என்னால வரவே முடியல.
இந்தம்மா என்னம்மா கடல்ல கொண்டு போய் விட்டதாலே நீ தப்பிச்சு வந்துட்ட.
ஆஹ்
மெட்ராஸ் கண்ணு மூக்கு தெரியாத ஒரு ஏரியா, அதுல கொண்டு விட்டே நீ கேட்டுக்கிட்டு வந்துட்ட.
ஆஹ் ஆஹ் அவன் ஒயிஞ்சாப்புல என்னை கூட்டிட்டு போயிருந்தேன்.
அப்புறம் எப்படி லோக்கல்ல ஏமா என்னம்மா அவ்வளவு பெரிய கடல்ல இருந்தே தப்பிச்சு வந்துட்ட.
ஆஹ் ஒயின் ஷாப்பு எனக்கு சாதாரணமா தான் இருந்துச்சு.
இது என்ன ஒயின் ஷாப் சாதாரண? ஆ
அங்க போன உடனே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கி சாப்பிட்டேன்.
யாரு
மேற்கொண்டு ஆம்லேட் போடலைன்னா அங்க போய் சர்வரை போய் சண்டை ஓடிக்கிட்டு இருந்தேன். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, என் புருஷனுக்கு நானே ஆம்லேட் போட்டு கொடுக்குறேன்னு நானே இந்த முட்டையை ஊத்தி ஊத்தி ஆம்லேட் போட்டு கொடுத்தேன்.
அடிபடி சண்டை? அப்புறம் என்ன பொன் புருஷன் இல்ல, கல்லானாலும் கடமை, பொல்ல புல்லானாலும் புருஷன்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சரக்கு. ஆஹ் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கி சாப்பிட்டானே முண்டை, காசு கொடுக்க முடியலன்னு என்னை அடமானம் வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ எது
ஆமா,
உனக்கு என்னம்மா தங்கத்துக்கு?
அந்த தங்கத்துக்காண்டி தான் அவன் ஓனர் என்னை வச்சிருந்தேன்.
மற்றவ நான் உன்னை பாராட்டுறமா, மற்றவங்கள ரொம்ப இதா சொல்லுவேன், ஆத்தா ஊத்தா.
இல்லப்பா. ஆ ஆ ம்
ஆனா நீ பாரு, புருஷனுக்கு, அதாவது புருஷன்ட்ட துரோகம் பண்ணக்கூடாதுன்னு, புருஷன்ட்ட ஓப்பனா சொல்லணும்னு, மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு அந்த ஓனரும் இந்த தங்கத்துக்காக தான் வச்சிருந்தாரு.
யாரு? ஆ ம் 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 அதனால சரி அப்படின்னுட்டு அவன் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கடை வாங்கி சாப்பிட்டுட்டு போயிட்டேன்.
ஆ ரெண்டாயிரம் ரூபால
அவன் என்னைக்கு காசை கொண்டு வர்றானோ அன்னைக்கு நீ போமான்னு என்னை உட்கார வச்சுட்டாரு.
அது வரைக்கும்
உட்கார வச்சிருந்தவர் சும்மா எல்லாம் என்னை உட்கார வச்சிருக்கல. மூணு வேளை சோறு வாங்கி சாப்பிடணுமே, நீ இந்த பாத்திரத்தை விளக்கு, வெண்டிக்காவை உரி, கத்த கறியை போடு அப்படின்ட்டாப்புல, சிப்ஸ் போடுன்ட்டாப்புல.
சரி. ஆ ஆ ஐயா ஆ ஆ சரி, என்ன பண்றது?
நானும் பார்த்தேன், கொண்டக்கடலை விற்கிறதும் மீனை பொறிக்கிறதும் இப்படிமா இருந்தேன்.
ரெண்டாயிரம் ரூபாய் கடன் கட்டணுமே, வேலை பார்த்துனாச்சும் கழிச்சுருமே.
அப்புறம் பார்த்தேன், ஆஹ் எப்படி அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கழிச்சிருவோம்னு பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
அப்புறம் பார்த்தேன் ரெண்டாயிரம் ரூபாய் நமக்கு அதிகமான கடன் இருந்துச்சு.
ஓ ஆ
அதனால ஓனர் அந்த லீஸுக்கு எடுத்திருந்த பாறை ஆஹ் முதல்ல வந்து கார்ல தான் வந்தாப்புல.
நல்ல மனுஷன். ஆ
அப்புறம் நான் வேலைக்கு சேர்ந்து அதிகமான வேலை பார்க்க ஆரம்பிச்சுட்டேன்.
பாடுறா
சைக்கிளை வர ஆரம்பிச்சாப்புல.
எது இந்தம்மா எது நீ வேலைக்கு சேராதுக்கு முன்னாடி கார்ல வந்தாரு.
ஆ
அதிகமா வியாபாரம், அதிகமான கூட்டம் வருது.
கூட்டம் வரவும் சைக்கிள் வந்தாப்புல. அப்புறம் பாருங்க நான் தானே எடுத்தேன்.
உன் பேர்ல எழுதி வாங்கிட்டேன்.
ஆ நம்ம மேல எந்த தப்பும் இல்லை.
அது சரி.
அந்த ஆளு ரொம்ப இருந்தாப்புல, அதுல வீக்கா இருந்தாப்புல என்கிட்ட விட்டுட்டாப்புல.
ஓ,
தப்பு அவர் மேல,
நம்மளை கூட சொல்ல முடியாது.
நம்மளை குறை சொல்லக்கூடாது.
சொன்னா அவங்க வாய் இழுத்துக்கும்.
ஆஹ் அப்படின்னுக்கிட்டு நான் விட்டுட்டேன். பாவம் அந்த மனுஷனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு அந்த மனுஷனையும் தேடி போனேன்.
சரி.
வேற எந்த பாரு இரு எடுத்திருக்காப்ல அப்படின்னு.
ஓ, யாரு இந்த ஓனர்?
கடைசியில ஒரு ஆஹ் அந்த ஓனர் தேடி போனேன்.
கடை ஓனர்.
ஆஹ் தேடி போனேன். நமக்கு காலில் போட்டிருந்த செருப்பு வந்து போச்சு.
அதே மாதிரி. சரி.
சரின்னு ஒரு செருப்பு வாங்கி போடுவோம்னு பாக்குறேன்.
ஆ
கடைசியில ஓனர் செருப்பு கடை வச்சிருக்காப்புல.
விடலையே.
விடலையே, செருப்பை வாங்கி கொடுத்து அதுல அவர் வீக்கா இருந்திருக்காப்புல, எனக்கு தெரியல.
அங்கே.
தப்பு என் மேல இல்ல.
சரி,
அப்புறம் திருப்பி நான் அதோட கம்முன்னு இருந்துட்டேன்.
அந்த செருப்பு கடையும் எழுதி வாங்கியாச்சு.
ஆஹ் அது நம்ம பேர்ல இப்ப இருக்கு கடை. ஆமா, அத பத்தி ஒயிஞ்சா பக்கட்டும் அவர் வர முடியாது, செருப்பு கடை பக்கட்டும் வர முடியாது.
சரி சரி. ஓ, அது பூரா நம்ம பேர்.
சரி முத்துமாரியம்மன் கோயில போய் சாமியை கும்பிட்டுட்டு வரணும் அப்படின்னு பார்த்தேன்.
ஏமா சேலை கோவில்.
ஆ ஆ கோயில போய் நம்ம நல்லா வசதியா இருக்கோம், புருஷனை தேடிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆத்தால போய் கும்பிட்டு வருவோம்.
ஆமா போய் சாமி கும்பிட்டுட்டு பொட்டோடையும் பூவோடையும் இருக்கணும்னு சாமி கும்பிட்டுட்டு வந்தேன்.
ஆ ஆ
அங்க ஒரு ஆளுக்கு ரொம்ப முடியும் கிடிமா ரொம்ப தாடியை வளர்த்து போட்டுக்கிட்டு உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருந்தாப்ல.
ஆ பரதேசி மாதிரி.
சரி அப்படின்னு அந்த ஆளுக்கு அஞ்சு ரூபா போட்டேன், டிஃபன் வாங்கி சாப்பிடட்டும்னு.
ஆ பல பல பல. ஏன்னா இறக்க மனசு.
ஆஹ் அவன் அவன் செருப்பு எடுத்துக்கிட்டு என்னை அடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ ஏமா ஒரு பிச்சை போட்டது தப்பா?
தப்பு அவர் மேல இல்லப்பா, அந்த ஓனர் தான் அவன் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ இங்க கடைசியில இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன் கோயில்ல.
இங்கேயும் என்னை விட.
இந்த இந்த வேலையும் ஒழுங்கா பார்க்க விட மாட்டியா? இந்த ஒரு வேளை சோறு கிடைக்க விடாம பண்றியா அப்படின்னு. ஆஹா, அவனாச்சும் உதைக்க வந்ததோட விட்டுட்டேன்.
அப்புறம் நான் சொன்னேன், நான் சொல்லிட்டேன், நீங்க இதுக்கெல்லாம் லாய்க்கு இல்ல, என் சொந்த காசுல நீங்க முடிய வெட்டி சேவிங் பண்ணிட்டு வாங்க, அடுத்த எலெக்ஷன்ல உங்களை நிப்பாட்டுறேன் நான் அப்படின்னு.
ஆ ஆ வாங்க பர்ற.
ஆஹ் நிப்பாட்டுறேன்னு சொன்னேன்.
ஆ ஆ
அதோட போய் கிணத்துல குதிச்சு வந்தேன், உயிரே விட்டுட்டேன்.
குளிச்சுட்டு
அதோட குதிச்சுட்டேன்.
எது?
அடுத்து எங்க நிப்பாட்டுவேன்னு அவனுக்கே தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எதுக்கு அவன் உயிரோட இருக்கணும்?
ஓ, அதுக்கப்புறம் அப்புறம் ஜாகிறதுக்கு இப்பவே மரியா மான மரியாதையோடு செத்துருவோம்.
உம் அப்புறம் திருப்பி நான் சும்மா இருக்கல.
ஆ துரையனே.
சரி எப்படியாவது எப்படியாவது நம்ம கவுன்சிலர் கிட்ட சொல்லி என் புருஷனை எப்படியா கண்டுபிடிக்க சொல்லி ஏதாவது கேட்போம் அப்படின்னு.
ஆ கவுன்சிலரை கரெக்ட் பண்ற.
ஆஹ் அப்படி தவறா பேசாதீங்க. நான் என்ன அந்த மாதிரி பொண்ணா?
இந்தம்மா, நான் என்ன சொல்றேன், கவுன்சிலர்கிட்ட கலெக்ட் பண்ணி சொல்லி இந்த மாதிரி ஆளு, இந்த மாதிரி என்னன்னாரு, இப்படி அடையாளம் அதை சொல்றேன்.
என்னை தவறா பேச.
நீ
ஆஹ் சரிப்பா சரிப்பா. நான் எத்தனை பெண்களுக்கு உதாரணமா இருக்கேன் தெரியுமா? அப்படி என்னை தவறா பேசாதீங்க. உம் சரின்னு கவுன்சிலரை போய் பார்த்தேன்.
ஆ
எப்படியாவது என் புருஷனை கண்டுபிடிச்சு கொடுங்க, போய் நாலு வருஷம் ஆச்சு, எப்படியாவது எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்க, நல்ல தங்கமான மனுஷன், ஒயின் ஷாப்ல தான் அடமானம் வச்சுட்டு போனாரு, போனவர் உயிரோட இருக்காரா செத்து போனாரான்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஆ ஆ ஆ
அவரை சொன்னோன்னா அவர் சொன்னாரு, நாளைக்கு நைட்டு பத்து மணிக்கு மேல வா, எப்பவுமே நான் பிஸியாவே இருப்பேன் அப்படின்னாரு.
ஆ ஆ
சரி நான் பதினோரு மணிக்கு போனேன்.
ஆ
போய் கதவை தட்டி திறக்க சொன்னேன்.
சரி.
திறந்து என்னை சமாதானப்படுத்தினாரு. கட்டி பிடிச்சி
எப்படி சமாதானப்படுத்தினாரு?
கட்டி பிடிச்சி சமாதானப்படுத்தினாரு.
ஆ
அன்னைக்கு அவங்க பொண்டாட்டி என்னையா இருந்தாலும் விளக்க மாத்திர அடிச்சு பத்தி விட்டாதேன்.
ஆ
கவுன்சிலர் சட்டை காலி.
இப்ப என்ன பண்றாரு?
கவுன்சிலர் தலைமறைவா ஆயிட்டாப்ல. அதோட மறைவாதான் தெரியறாப்ல, இருக்காப்லையா என்னன்னு தெரியல.
ஓஹோ.
சரி இவர் தான் இப்படி இருக்காங்க, நம்ம ஆயிரம் தான் இருந்தாலும் காவல்துறையிட்ட நம்ம சொல்லாத தப்பு. நம்ம இருக்கிற வசதிக்கு காவல்துறையிட்ட போய் சொல்லியே ஆகணும்.
ஆ
நாளை பின்ன நம்ம மேல ஏதாவது கேஸ் கீஸ் ஆகி போச்சுன்னா நம்மளை சொல்லிவிடுவாங்க.
ஆ ஐயா இந்த மாதிரி என் புருஷன்
அவனு காவல்துறை ஐயா கிட்ட போனேன். ஆஹ் இது மாதிரி என் புருஷன் போயிட்டாரியா, போனவரை உங்க கையால தான் நீங்க புடிச்சு கொடுக்கணும், நான் பொட்டோடையும் பூவோடையும் வாழ்றது உங்க கையில தாயா இருக்கு அப்படின்னு. அவர் தனியா காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு ரூம்குள்ள கூட்டிட்டு போய் என்னை ரொம்ப சமாதானப்படுத்தினாரு மனுஷன்.
ஆ எப்படி சமாதானப்படுத்தினாரு?
கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அப்படி சமாதானப்படுத்தினாரு.
நீ அழுகாதம்மா,
ஏன் நான் இருக்கேம்மா, இனிமே நானே உன்னை பாத்துக்கிறேம்மா அப்படின்னு சொன்னாரு.
நல்ல மனுஷன்.
அன்னைக்கு போட்ட யூனிஃபார்ம் அவரு.
அப்புறம்
அது கேமராக்கு முன்னாடி அவர் கட்டி பிடிக்கணும், கேமரா கட்டி வச்சுட்டு கட்டி பிடிக்க கூடாது.
ஆ
இப்ப அந்த ஆளு துப்பாக்கியோட திரியிறாப்புல என்னைய சுடுறதுக்கு, இதுக்கு நான் என்ன பொறுப்பா?
நம்ம நம்ம புருஷனை கா காணுமே.
நான் ரிப்போர்ட் கொடுக்க போனேன், என்னைய கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாரு. நான் பொறுப்பு மாதிரி என்னைய சுடணும் திரியிறாப்புல.
ஆக மொத்தம் புருஷனை தவிர எல்லாரும் போட்டு அமுக்கியிருக்காங்க.
அப்படி சொல்லாதீங்கப்பா, அப்படி தவறா பேசாதீங்கப்பா, அப்படி தவறா பேசாதீங்க.
ஐயோ என் மகளை நான் சொல்லுவேனா?
இந்த விஷயம் எப்படி அவனுக்கு தெரிஞ்சு போய் அவன் அஞ்சு வருஷமா தேடிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
ஒரு வாரத்துக்கு முந்தி எவனை சொல்லிவிட்டேன், குடுகுடுப்புக்காரன் போய் சொல்லியிருப்பான் போல, இது மாதிரி உன் பொண்டாட்டி எல்லாரையும் வச்சிருக்க அப்படின்னு தவறா சொல்லிவிட்டாங்க.
ஆ என்ன சொல்லலாமா?
அது சொல்லலாமா? அந்த குடுகுடுப்புக்காரனுக்கு அஞ்சு ரூபா போட்டிருந்தா நான் சொன்னவங்களை பத்தி சொல்லியிருக்க மாட்டேன், சொல்லிவிட்டேன் போல.
ஆ சரி.
இப்ப அவன் அருவாவோட என்ன தெரியலானா.
வீட்டுக்காரரா?
நான் இப்ப அதான் யோசனை பண்ணியிருக்கேன். வீட்டுக்காரன்
அவரையும் க அவரையும் கட்டிப்பிடிச்சி சமாதானப்படுத்த வேண்டியாமா?
அவன் அதுக்கு இனிமே அவனுக்கு ஏதாவது வச்சு கொடுத்து கொண்டு விடலாமான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா, இதுக்கு தான் அஞ்சு வருஷமா தேடியா?
ஆமா, இவனுக்கும் ஒரு பால் பாயசத்தை போட்டுட்டோம்னா சரியா வந்துருமேன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். அவருக்கு பால் பாயசம்னா ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி சாப்பிடுவாப்புல.
ரொம்ப பிடிக்குமா?
அதை கொஞ்சம் இனிப்பை கொஞ்சம் தூக்கலா போட்டு விட்டோம்னா சாப்பிட்டுட்டு அங்கேயே படுத்துருவாப்புல.
தெரியாது.
தெரியாது, கேட்டா சொல்லிடலாம், அஞ்சு வருஷமா தேனே போனமா தான் வந்தாருன்னு நம்ம பக்கத்தே சொல்லிடலாம்.
குழந்தை குட்டியெல்லாம் இல்லை.
குழந்தை குட்டியெல்லாம் எங்கப்பா இருக்குது? ஆமா, அவரு தான் என்னை ஒவ்வொரு இடமா அடமானம் வச்சுட்டு போனாரு. இப்ப இருக்கிற கடனெல்லாம் கட்டிட்டேன். அந்த ஆளு அருவாவோட தேடுறாரு.
நீ கட்டிட்டா மித்தவெல்லாம் தெருவில்
அப்படி தவறா பேசாதியப்பா. யாரு காசையும் நம்ம எடுத்துக்கல, நம்ம தான் எல்லாருக்கிட்டையும் கொடுத்துருக்கோம் காசை.
ஆஹா, அதான்.
ஆனா நம்ம காசை யாரும் அப்படி தவறா பேசாதீங்க. அது வந்து சாமிக்கு குத்தம். இங்க இருங்க, நான் அடுத்த வருஷம் பழனி போலான்னு இருக்கேன். இந்த இந்த தைக்கு.
ஏமா வேண்டுதலா?
இல்லப்பா, இங்க ஒரு பூசாரி நல்லா வசதியா இருக்காராம், கவர்மெண்ட் வேலை பாக்குறாராம்.
ரைட்டு, அடுத்து அவன் தெருவுக்கு போக வேண்டியதான்.
ஆ அப்படி பேசாதீங்க.
சரி,
என்ன பாருங்க, நீங்க கேட்டுட்டீங்கல்ல குழந்தை குட்டி வேணும்னு.
ஆமா,
அப்புறம் நாளை பின்ன என் புருஷன் வந்து கேட்டாருன்னா என்னடி ஒரு குழந்தை கூட இல்லைன்னு சொல்லி கேட்டாருன்னா, அதனால நான் இப்ப அடுத்த வாரம் பழனி போலாம்னு இருக்கேன்.
அதுக்கு
மாலை போட்டு இங்கேருந்தே பால் காவடி எடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
முருகன் ஓடிடுவாரு.
அப்படி தவறா பேசாதீங்க. அவர் என்னை கோயிலுக்கு வர சொல்ல முச்சந்திலே நிக்க சொல்லியிருக்காரு.
சரி சரி. ஏன் அவன் முச்சத்தில் நிக்க போறேன்?
ஆமா, அப்படி பேசாதீங்கப்பா. அந்த கோயில் பூசாரி வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்குறாராம்.
அதனால
அதனால அவர்கிட்ட தான் நான் வந்து அபிஷேகம் பண்ணணும்னு ஒரு முடிவோட இருக்கிறேன். ஆமா, அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
என்னம்மா உன் மாமா முக்காடோட போறாரு.
அவர் மிருதங்கட்டையை பாத பாதுகாத்துட்டு இருக்காப்புல. அவர் தான் முதல்ல என்னை லவ் பண்ணாப்புல.
அதெல்லாம்
மிருதங்கட்டை முக்கியம்னு என்னைக்கு என்னை விட்டுட்டு போனாப்புல அதுல இருந்து பாதுகாத்துட்டு இருக்காப்புல. மிருதங்கட்டை தான் முக்கியம்னு. வண்டிக்கு பெட்ரோல் போட முடியல, இவரெல்லாம் வச்சுக்க முடியாது. ஆமா, இது எதுக்கு நமக்கு வம்பு?
நம்ம கை காசை தான் செலவு பண்ற மாதிரி இருக்கும்.
ஆமா, இது தேவையா? மேற்கொண்டு விரு மிருதங்கட்டைக்கு வாரம் பிடிக்கணும், அது பிடிக்கணும், இது பிடிக்கணும், மேற்கொண்டு ரீசார்ஜ் பண்ணணும், அப்படி இப்படி நம்மகிட்ட தான் வருவாரு. நம்ம எ- கொடுத்து பழக்கம் இல்லை, அங்கிட்ட இருந்து வாங்கி தான் பழக்கம். அப்பா, யாரும் என்னை தவறா பேசுறாங்களா?
என்னப்பா?
ஓ, உன்னை பேசக்கூடாதுதான் நான் கூட்டி போறேன்.